அத்தை, என்ன இங்க உட்காந்துட்டீங்க? அத்தை, அத்தை என்னாச்சு?
பாரதி, என் பொண்ணு என் பொண்ணு என்னன்னோ பேசுறா பாரதி, என்னால தாங்க முடியல.
அத்தை என்னாச்சு? தேவி என்ன சொன்னா?
பாரதி, இங்க வா, நீயே வந்து பாரு, வா. அங்க பாத்தியா?
உனக்கு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சின்ன வயசுல நான் என் அப்பா கிட்ட கேட்பேனா, அப்பாப்பா ஏன்பா நீ உன் கல்யாணத்துக்கு என்ன கூட்டிகிட்டே போல அப்படின்னு அவர்கிட்ட நான் சண்டை போடுவேனா. அதனால்தான் அதனால்தான் நான் உன்கிட்ட இப்பவே சொல்லிட்டேன். ஏன்னா நீயும் என்னை பார்த்து என்ன மாதிரியே சண்டை போடக்கூடாதுல்ல. இங்க பாரு, நீ என்ன கொஞ்சம் முன்னாடியே பிறந்திருந்தேனா அப்பாவோட கல்யாணத்தை நீயும் பார்த்துருக்கலாம். என்ன பண்றது, உங்க அப்பாவுக்கு அவசரம், பிடிவாதம், உடனே கல்யாணம் பண்ணிப்பேன்னு அடம் பிடிக்கிறாரு. பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்ன கேக்குற? நான் உங்க அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்னு சொல்றியா? குட்டி பிறந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிருக்கலாம்ல. எங்கடா நான் நான் சொன்னா உங்க அப்பா கேட்க மாட்டாரேடா. என்ன பார்த்தாலே ஒரு கோவப்படுவாரேடா. ஆமா, அவருக்கு நானா நானா ரொம்ப இஷ்டம்.
நான் நான் பொய் சொல்லலடா. நான் நான் பொய்யே சொல்லல. நானும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்பதான்டா என்ன என்ன சுத்தமா வெறுத்துட்டாரு. வேறொரு வேறொரு பொண்ணு கல்யாணம் பண்ண எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. நான் உங்க அப்பாக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட உடனே செத்துருக்கணும். அப்பவே செத்துருக்கணும். ஆனா நீ நீ பாவம் இல்ல, நீ பாவம். அதனால்தான் அம்மா சாகல. உனக்காக தான் நான் சாகல. என்ன நீயும் அழற? வேண்டாம், நான் அழக்கூடாது. அம்மா இருக்கேல்ல, நீ அழக்கூடாது. அம்மா அம்மா அழமாட்டேன், சரியா? என் பாப்பாக்காக நான் அழமாட்டேன். ம், நீ அழாத. டைம் ஆயிடுச்சு, நீ தூங்கிக்கோ. நான் தட்டி கொடுக்குறேன், நீ தூங்க.
பாரதி,
என்னால என்னால எதுவுமே பண்ண முடியல அத்தை. என்னால என்னால முடியல.
என்னடா இது, நீயும் அழாதடா. அவ விதி அப்படி இருக்கு, நாம என்னடா பண்ண முடியும்? பாரதி, அழாதடா செல்லம்.
நீ தோத்து போல பாரதி, அப்படிலாம் ஃபீல் பண்ணாத. முடிஞ்ச அளவுக்கு நீ ட்ரை பண்ண. Actually I'm proud of you. உனக்கு எந்த விதமான கில்ட்டி ஃபீலிங் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ட்ரை பண்ண, ஆனால் ஒரு தப்பான காரியம் நடக்கிறத நம்ம தடுத்து நிறுத்த முடியல.
நீ என்ன கொஞ்சம் முன்னாடியே பிறந்திருந்தேனா அப்பாவோட கல்யாணத்தை நீயும் பார்த்துருக்கலாம். என்ன பண்றது, உங்க அப்பாவுக்கு அவசரம், பிடிவாதம், உடனே கல்யாணம் பண்ணிப்பேன்னு அடம் பிடிக்கிறாரு. பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
சொல்லுங்க பாரதி. என்ன
ராம், நாளைக்கு கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடுறது யாருன்னு தெரியுமா?
தெரியாது. எது கேக்குறீங்க?
ராம், மேக்கப் போட நான் போகணும், ஏற்பாடு பண்ண முடியுமா?
பாரதி வேணாம், விட்டுருங்க. இந்த பாருங்க, இனிமே என்ன பண்ணாலும் இனிமே நம்ம என்ன பண்ணாலும் இந்த கல்யாணத்தை தடுக்க முடியாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு பாரதி.
என்ன ராம், நீங்களே இப்படி சொன்னா எப்படி? ப்ளீஸ் ராம், கடைசியா ஒரு முயற்சி. நீங்க தான் ஏற்பாடு பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
இந்த பாருங்க பாரதி, மலர்விழி நினைச்சா மட்டும் தான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும். அவ அவங்களே ஒத்து வரல, அவங்க தான் இனிமே வராதீங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல.
தோத்து போறதா இருந்தாலும் முழுசா தோத்து போவோம் ராம். என் உள் மனசுக்குள்ள ஏதோ ஏதோ சொல்லுது ராம். எனக்கு அது சரியா சொல்ல தெரியல, ஆனா ஏதோ ஏதோ நடக்கும் ராம், நம்புங்க ப்ளீஸ்.
எனக்கு சுத்தமா நம்பிக்கை போச்சு பாரதி. நம்பிக்கை இல்லாத விஷயத்தை நான் எப்படி பண்ண முடியும்?
ஓகே, எனக்காக, என்னோட நம்பிக்கைக்காக ஃபைனலா ஒரே ஒரு ட்ரை ப்ளீஸ்.
சரி ஆமா, நீங்க அங்க எப்படி போவீங்க? கண்டுபிடிச்ச மாட்டாங்க.
மலர்விழி மட்டும் இருக்கிற நேரமா பார்த்து நான் அங்க போயிடுறேன்.
அது சரிங்க, மலர்விழி வீட்டுல நிறைய அடியாட்கள் அடியாட்கள் இருக்காங்க.
இருக்கட்டும், நான் சமாளிச்சுக்கிறேன் ராம்.
எப்படி பாரதி, எப்படி உங்களால முடியும்? சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
சிம்பிள் ராம், ஜாக்கெட் தைக்க சினிமா காஸ்டியூமர்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி பொண்ணுக்கு மேக்கப் போட சினிமால மேக்கப் போடுறவங்க வராங்கன்னு நீங்க சொல்லிடுங்க. நீங்க சொல்ல வேண்டாம், கதற வச்சு சொல்ல வைங்க, அப்பதான் நம்புவாங்க.
ஓகே
ஆ
சரி, நான் கூப்பிடுறேன், வெயிட் பண்ணுங்க.
ஆ ஓகே.
மச்சான், கதிர்,
ஆ என்னடா?
ஏய் ஒரு நிமிஷம் வாயேன்.
கதிர் வாடா.
வரேன்டா, ஏன் கத்துற? என்னடா ஏன் உயிர் போற மாதிரி கத்துற?
மலருக்கு காலையில மேக்கப் போடணுமா, யாராவது இருக்காங்களான்னு கேட்டாங்க. நம்ம படத்துக்கு ஹீரோயினுக்கு மேக்கப் போட்டாங்கல்ல, அந்த அக்கா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டேன். விடிய காலையில வீட்டுக்கு போயிடுவாங்க. மாமா கிட்ட நீ ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிட.
ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா? டே, நடக்க போறது எனக்கு ரெண்டாவது கல்யாணம்டா. இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் விஷயம் தெரியணுமா? உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா?
ஏய், எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுற? என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ்ன்னு தான் சொன்னேன், உனக்குன்னு சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த அக்கா வரமாட்டாங்களாம், அவங்க அசிஸ்டன்ட் யாரையோ அனுப்புறேன்னு சொன்னாங்க. வந்து வீட்டில் மேக்கப் போட்டு அப்படியே போயிடுவாங்க, கோயிலுக்குலாம் அவங்க வரமாட்டாங்க. உன் இமேஜ் எந்த விதத்துலையும் பாதிக்காது. நீ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. இந்த பாரு, அவர் வீட்டை சுற்றி அடியாட்களை வச்சிருக்காரு, அப்புறம் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது.
ஆமா, அந்த நடராஜன் வந்து கத்திட்டு போனாராமே, அதான் வீட்டை சுத்தி ஆள் போட்டிருக்கிறதா சொன்னாரு. சரி, நீ போனை கூட நான் பேசுறேன்.
மச்சான், மலர் கேட்டாங்கன்னு சொல்லாம நீ ஏன் ஏற்பாடு பண்ணதா சொல்லு.
ஏன்?
பாவண்டா, இல்லைன்னா மலர் எதுவும் திட்ட போறாரு, அதுக்காக தான் சொல்றேன்.
சரி
அப்பா, கதிர் மாமா லைன்ல இருக்காரு.
அப்படியா? ஆ சொல்லுங்கள் மாப்பிள்ள.
மாமா, ஒன்றும் இல்லை, நாளை காலையில் மலருக்கு மேக்கப் போடுறதுக்காக ரெண்டு பேரை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அவங்க வருவாங்க, கொஞ்சம் பார்த்துங்க.
அப்படியா? ஊருக்கெல்லாம் சொல்லியா கல்யாணம் பண்ண போகிறோம்? எதுக்கு மாப்பிள்ள மேக்கப்பெல்லாம்? கயல் வழியே எல்லாத்தையும் பார்த்துக்குவா.
அப்படி இல்லை மாமா, எனக்கு தான் இது ரெண்டாவது கல்யாணம், மலருக்கு அப்படி இல்லையே. பாவம், அவ மனசுக்குள்ள என்னென்ன கற்பனைலாம் வச்சிருந்தாலோ. மேக்கப் தானே மாமா?
சரி மாப்பிள்ள, வர சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். ஆ அப்புறம் மாப்பிள்ள, நீங்கள் கோயில் கிளம்பும்போது நல்ல நேரம் பார்த்து கிளம்புங்க மாப்பிள்ள. ஆ வேறு ஒன்றும் இல்லையா? வச்சிடவா?
ஆ, வேற ஒன்றும் இல்லை மாமா.
ஆ சரி.
ஓ முகம் ஏன்டா பேரஞ்ச மாதிரி இருக்கு?
ஆ இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
எல்லாம் எனக்கு தெரியும்டா. டேய், நீ சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா இந்த கல்யாணம் நின்று போயிடாது. நடக்கிறது நடந்து தான் தீரும். வா, வந்து சாப்பிட்ற வழி பாரு.
ஆ சொல்லுங்க ராம்.
பாரதி, சொல்லியாச்சு. எதுக்கும் நீங்க இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க.
யோசிக்க ஒண்ணும் இல்ல ராம், நான் போய் தான் ஆகணும்.
டேய் ராம், சாப்பிட வாடா.
ஆ வரேன்டா. பாரதி, நான் ஃபோனை வச்சிடுறேன். ஓகே?
Okay okay bye.
ஆ.
விடிஞ்சதும் அங்க போய் அவ மனசை எப்படியாவது மாத்திடணும். அத்தை, நான் செய்யற இந்த முயற்சி நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு. கல்யாணம், குடும்பம், குழந்தைன்னு எதுலயுமே இஷ்டம் இல்லாம இருந்த தேவிய கட்டாயப்படுத்திதான் குடும்ப வாழ்க்கைக்குள்ள தள்ளி விட்டோம். தேவி முழுசா குடும்ப பொண்ணா மாறி நிக்கும்போது எல்லாத்தையுமே அவகிட்ட இருந்து பறிச்சா எப்படி அத்தா அவ தாங்குவா? கடைசியா ஒரு முயற்சி. நீங்க தான் நீங்க தான் கடவுளா நின்னு தேவியோட வாழ்க்கையை மீட்டு கொடுக்கணும்.
பாரதி, எங்க கிளம்பிட்ட?
அத்தை, கடைசியா ஒரு முயற்சி. கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடுறதா சொல்லி மேக்கப் போடுறவங்க மாதிரி போய் மலர்விழிய சந்திச்சு பேசலான்னு இருக்கேன்.
பாரதி, உன்னை பல தடவை தேவி உன்னை அவமானப்படுத்தியிருக்கா. அவ என்னைக்குமே உன்னை அண்ணியாவே நினைச்சதில்ல. ஆனா நீ நம்ம தேவிக்காக எப்படியெல்லாம்.
அத்தை,
பாரதி, அவங்களுக்கு தான் நீ தேவியோட அண்ணி நல்லா தெரியுமே.
நான் போறது மத்த யாருக்குமே தெரியாது.
திடீர்னு போய் நின்னா ஏதாவது பிரச்சனையிட போதுரா, எனக்கு பயமா இருக்கு.
பயப்பட ஒன்னும் இல்ல அத்தை. ராம் கிட்ட சொல்லி மேக்கப் போடுறதுக்கு ஆள் வருவாங்கன்னு சொல்லியாச்சு. ஒன்னும் பிரச்சனை வராது. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
பாரதி, உன் கூட நானும் வரட்டா?
நீங்களுமா?
ம்,
வேண்டாம் அத்தை.
கண்டிப்பா நான் சொதப்ப மாட்டேன் பாரதி. சகுந்தலா கிட்ட இருந்து எப்படி நடிச்சு நான் உனக்கு செல்போன் எடுத்து கொடுத்தேன், அதே மாதிரி மேக்கப் போடுறவங்களோட அசிஸ்டன்ட் மாதிரி அதான்டா உன்னோட அசிஸ்டண்டா நான் நடிக்கிறேன், சரியா? நான் நல்லா நடிப்பேன்டா, என்ன நம்பு.
அதுக்கு இல்ல அத்தை, பிரச்சனை ஆயிட்டா நீங்களும் மாட்டிப்பீங்க. சின்ன மாமா உங்களை கண்ணா பின்னான்னு திட்டுவாரு.
என்னடா நீ, அப்ப நீ மட்டும் மாட்டிக்கலாமா? அத பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இத பாரு, தேவி மட்டும் இல்ல, நீயும் என் பொண்ணுதான். நான் உன்னை தனியா அனுப்ப மாட்டேன் அப்படின்னா நீயும் அங்க போக தேவையில்ல.
ஐயோ அத்தை ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. இதே உன்னை பெத்த அம்மாவா இருந்தா உன்னை தனியா அனுப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அப்போ நீ என்ன அம்மாவா நினைக்கிற, அப்படிதானே? அதான் உண்மை. நீ தனியாவே போ, நான் உன்னை தடுக்க மாட்டேன்.
அத்தை இப்படி அடம் பிடிச்சா எப்படி அத்தை? சரி வாங்க போவோம்.
நானுமா?
ம்
ஒரு நிமிஷம் அக்கா, போற காரியம் நல்லபடியா முடியணும். கல்யாணத்தை எப்படியாவது நாங்க நிறுத்திடணும். நீ தான் அதுக்கு துணையா இருக்கணும். குட்ராச்சலம், வா போலாம்.
ம் ம்
இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம விட மாட்டேன்.
ம் ஏதாவது ஐடியா இருக்கா?
ம், அங்க வந்து பாரு.